நீங்கள் குடியிருக்கும் வீட்டில் எப்போதும் ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை சச்சரவு வருதா? இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு அடிக்கடி நோய் வருதா? பேய் பிசாசு தொல்லை, அதாவது தூங்கும்போது யாராவது வந்து உங்கள் மேலே அமுக்கிற மாதிரி, உங்கள் மேலே ஏறி உக்காந்துருக்க மாதிரி, அல்லது நடு முதுகில் பாம்பு பின்னிக்கிட்டே இருக்கிற மாதிரியோ, உங்களால் ஸ்டெடியாக தூங்காமல் முதுகு நெளிஞ்சு வளைஞ்சிக்கிட்டே இருக்கிறது, அல்லது வந்து ஏதோ நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கிறது, இது மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கா? அல்லது வீட்டில் எப்போதும் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு கூச்சல் குழப்பமாகவே இருக்கா? இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத இதெல்லாம் காட்டுது. திடீர்னு வீட்டில் வளர்க்குற மரம் பட்டு போயிடுறது, வீட்டில் இருக்கிற செல்ல பிராணிகள் வளர்க்குற பிராணிகள் வந்து இறந்து போகிறது, மீன் தொட்டியில் வளர்க்குற மீன்கள் வந்து திடீர்னு இறந்து போகிறது, வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு போய் தீபம் ஏற்றுனீங்கன்னா அது அணைஞ்சு போகிறது, மேலும் வீட்டுக்குள்ளே வந்தோடனையும் கை கால் வலி, உடம்பு வலி, அல்லது வந்து கெட்ட கனவுகள், தூக்கம் இல்லாமல் அவதிப்படுறது, இதெல்லாம் வந்து வீட்டில் தோஷம் இருக்கக்கூடிய அறிகுறிகள் தான். நவகிரகங்களும் எட்டு திசையில் ஆட்சி செய்யும் வீட்டில் பெரும்பாலும் தோஷம் ஏற்படுவதற்கு வடகிழக்கு ஈசானியம், தென்மேற்கு கன்னிமூலை கெட்டிருக்க தான் முக்கிய காரணம். வடகிழக்கு ஈசானியங்கிறது வீட்டில் இருக்க ஆணோட பொசிஷனையும், தென்மேற்கு வந்து வீட்டில் இருக்க பெண்ணோட சூழ்நிலைகளையும் தெரிவிக்கக்கூடியதாக தான் அது இருக்குது. இந்த ரெண்டு இடம் எப்போ சுத்தமாக இருக்கோ அப்போ தான் வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இல்லாமல் இருக்குது, வீட்டில் வசிக்கிற ஆண் பெண்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் வந்து கெட்டு போயிருந்தால் அல்லது ராகு கேதுக்கள் தோஷம் இருந்தால் தான் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதுக்கு சரியான பரிகாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராகு கேதுக்களுக்கு ராகு கோயிலான திருநாகேஸ்வரத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும். கேதுவோட கோயில் கீழ்ப்பெரும் பள்ளம். அடுத்ததாக காலசர்ப்ப தோஷம் இருக்கவங்க வீட்லேயும் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அப்போ காளஹஸ்திக்கு போய் ருத்ராபிஷேகம் பண்ணிக்கிறது நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஜாதகங்களை எடுத்து பாருங்கள். பெரும்பாலும் ராகு கேதுக்குள்ளே கிரகங்கள் வந்து அடைபட்டு இருக்கும். அதை வந்து காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலசர்ப்ப தோஷம் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பாம்பு பின்னிட்டு இருக்கும்போது உங்கள் பெரியவங்க அடித்து கொன்றிருப்பாங்க. ஸோ அந்த பாம்புகள் கொடுத்த சாபம்தான் உங்கள் குடும்பத்தில் களத்திர தோஷம், புத்திர தோஷம், இருந்து அனுபவிக்க முடியாத பல்வேறு பிரச்சனைகளை உங்களுக்கு அது கொடுக்கும். அதுக்கு ஒரு வழி என்னென்னா, ஒரு கல்லில் ரெண்டு பாம்பு பண்ணியிருக்க மாதிரியான ஒரு சிலையை செஞ்சு, அரசுங்கிறது ஆண், வேம்புங்கிறது பெண், அந்த அரச மரம் வேப்ப மரமும் இணைஞ்சு இருக்க மரத்தடி அம்மன் கோயிலோ விநாயகர் கோயில்லையோ நீங்கள் அது மாதிரியான சிலையை பிரதிஷ்டை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த தோஷங்கிறது தீரும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஈஸியாக சால்வ் ஆகும். வீட்டை வாரந்தோறும் தூசு ஒட்டடை நீக்கி க வீட்டை வந்து நல்ல நீர் தெளித்து கழுவி விட்டு வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறது வந்து உங்களுக்கு வீட்டில் இருக்க அந்த வாஸ்து தோஷத்தை நீக்கும். அதுக்காக தான் அந்த காலத்தில் வெள்ளிக்கிழமை சாணி மொழுகணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த காலத்தில் அது பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் கடல் நீரோ மழை நீரோ அல்லது வந்து கோமியத்தையோ வீட்டில் தெளித்து நீங்கள் வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் இருக்க இந்த தோஷங்கள் தீர்ந்து குடும்ப பிரச்சனைகள் கண்டிப்பாக அது வந்து தீர்க்கக்கூடியதாக இருக்கும். கண் திருஷ்டி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நடக்கிறது. நமக்கு பிடிக்காதவங்க, ஏற்று வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஒரு நல்ல சட்டை போட்டால் கூட சிலர் மேலே ஏற இறங்க பார்த்தோன்னே நமக்கு உடம்பு முடியாமல் போயிடும். அப்போ இது மாதிரியான கண் திருஷ்டியை போக்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் இரவில் நீங்கள் வந்து சூடத்தை எடுத்து உங்களை உச்சி முதல் பாதம் வரை ஒரு சுற்று மூணு சுற்று சுற்றி, அடுத்து தலையை மூணு சுற்று சுற்றி வீட்டுக்கு வெளியே ஒரு இரவு ஒம்பது மணி அளவில் வச்சு பொருத்தி விட்டிங்கன்னா ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கண் திருஷ்டிங்கிறது போகும். வீட்டில் மயில் இறகு, சங்கு அப்படிங்கிறத வீட்டுக்கோட வரவேற்பறையில் வைக்கலாம். ரொம்ப தொந்தரவாக இருக்குங்க, என்னால் ஒரு உனக்கு ஒன்றுமே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம், நவகிரக ஹோமம் கட்டாயம் செஞ்சுக்கணும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது. வீட்டு வாசலில் கோலம் போடும்போது அந்த இடத்துல நீங்கள் ஒரு மாவிலையில் சாணியை வச்சு வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு தோஷத்தை போக்கும். சங்கு பதிக்கிறது, மாவிலையில் குங்குமம் தடவி மஞ்சள் தடவி தலைவாசலில் தோரணமாக கட்டி வைக்கிறது வீட்டுக்கு அடுத்தவங்களோட கண் பார்வை, திருஷ்டிகள், போட்டி பொறாமைகள், பில்லி சூனியம், ஏவல் போன்றவைகள் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கலாம். கன்னி மூலை பூஜை அறை எப்பயுமே ரொம்ப சுத்தமாக நீட்டாக இருக்கிறது தான் வந்து குடும்பத்துக்கு நல்லது. ஏழு வெள்ளிக்கிழமை கும்பத்தில் தேங்காயை வச்சு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல தோஷமும் நீங்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே உடஞ்ச முகம் பார்க்குற கண்ணாடி, நிலக்கண்ணாடி உடையிறது, உடனே அதை வீட்டிலேருந்து அகற்றிடணும். வீட்டின் மூலையில் திக்குகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் முடிந்தவரை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஏன்னா சில வீடுகளில் காம்பவுண்டு விரிசலோடு இருக்கும், அதெல்லாம் உடனே நீங்கள் பூசி அந்த விரிவுகளை அடைக்கிறது ரொம்ப நல்லது. இது போன்ற வாஸ்து ஜோதிட ஜாதக பரிகாரங்கள் பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் விவரங்கள் நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய எண் nine six double zero three five three seven four eight இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான சந்தேகங்களையும் உங்களுக்கு சரியான விளக்கம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழிகாட்டுறேன்.